Hello everyone, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து car seat, baby car seat ஷாப்பிங்க்கு போகிறோம். நாங்கள் இப்போ அதனால வந்து நாங்கள் ஆக்சுவலி நான் இந்த வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தேன். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தேன், எதுலேயுமே தெளிவாக இல்லை. ஸோ அதனால சரி நம்மளே போய் பார்த்து என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன பிராண்டெல்லாம் இருக்குது இங்கே யூகேல, அதோட ப்ரைஸ் பாயிண்ட்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா different types of car seat மாதிரி இருக்குது. ஸோ ஒன்று வந்து அந்த இன்ஃபென்ட் கார் சீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பேபி பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த இன்ஃபென்ட் கார் சீட் இருந்தால் தான் அவங்க பேபியே வெளியே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கன்வெர்ட்டபிள் கார் சீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு ஐ மீன் ஃப்ரம் பர்த்லேருந்து டாட்லர் ஆகுற வரைக்கும் கூட அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு குஷன் நீங்கள் ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண பெரிய பெரிய பசங்களாம் உட்காந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஹைட் அட்ஜஸ்டபுளாக இருக்கும் பின்னாடி. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு மெயின் விஷயம், இப்போ வர கார்லலாம் கார் சீட்ஸில் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி டேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே அட்வைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கும் 6 மந்த்ஸுக்கும் வந்து பேபி வந்து ரியர் ஃபேஸிங்கில் தான் வச்சு உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் திருப்பி உட்கார வைக்கலாம் அப்படின்னு. இப்போ அந்த கன்வெர்ட்டபிள் கார் சீட்ஸில் என்ன பண்ணுதுன்னா, ஸோ அது வந்து கீழே வந்து ஒரு செப்பரேட் ஒரு மெக்கானிசம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கார் சீட் நீங்கள் வச்சுட்டு அப்படியே சுற்றிக்கலாம். ஸோ நீங்கள் 360 டிகிரிஸ் வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம சுற்றலாம். ஸோ அது ஒரே கார் சீட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு ரியர் ஃபேஸிங்கும், 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அதையே நீங்கள் திருப்பி வச்சு ஃப்ரண்ட் ஃபேஸிங்காக உட்காந்துக்கலாம். ஸோ அது மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்து வந்து ஜோயி ஐஸ்பின் 360 அப்படின்னு ஒரு மாடல் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம இப்போ நேரில் போய் கடையில் பார்க்கலாம். அதே போல் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது இங்கே. கிராக்கோ, ஜோயி, சைபெக்ஸ், நூனா, டூனா, அது இதுன்னு கண்ணாப்பின்னான்னு இருக்குது யூகேல. ஸோ அதனால இந்த மாடல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தோட ப்ரைஸும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே நிறையா கடையில் இந்த மாதிரி கார் சீட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பிராண்டுமே ஓரளவுக்கு அண்ட் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த ஜான் லூவிஸ்ங்கிற ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து எல்லா பிராண்டும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கும், நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால அந்த கடைக்கு போய் நம்ம எல்லா பிராண்டுமே, எல்லா மாடல்ஸ், எல்லா ப்ரைஸையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து கார் சீட்ஸ் வந்து மேண்டட்டரி. எங்கே நீங்கள் கார் குழந்தை எங்கே எடுத்துகிட்டு போனீங்கனாலுமே கண்டிப்பாக வந்து கார் சீட்லாம் நமக்கு வாங்கியே தான் ஆகணும். அதனால தான் சரி எல்லா பிராண்டும் இப்போயே ஒன்று விசாரிச்சு வச்சு நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தோம். நமக்கு தெரியும், நமக்கு இந்தியாவில் வந்து நிறைய இந்த மாதிரி கார் சீட்ஸ் வந்து மேண்டட்டரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எப்போவுமே it's best advisable வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அங்கே ரூல்ஸ் இல்லைனாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் கார் சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல சேஃப். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலலாம் நிறைய அந்த ப்ரொடெக்ஷன்ஸ், இந்த சைடில் அந்த ப்ரொடெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரிலாம் நிறைய இது ஃபீச்சர்ஸ் இருக்குது கார் சீட்ஸில். ஸோ அதெல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Turkish.
பம்கின் பேட்ச் கூட போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க.
அதே போல் இந்த ஜான் லெவிஸ் வந்து ஒரு சூப்பரான கடை. எல்லாமே இருக்கும். நீங்கள் கீழே அந்த காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இந்த கடை.
ஸோ இவங்களதில் பார்த்தீங்கன்னா நிறைய கார் சீட்ஸ் இங்கே இருக்குல்ல, இங்கேருந்து அவங்க அந்த எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் எல்லா கார் சீட்ஸும் வச்சுருக்காங்க. இந்த கன்வெர்ட்டபிள், நான் அந்த ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த 360 சுற்றுறது இந்த மாதிரி தான் ஒரு பேஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா அப்படியே சுற்றிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஃபுல்லாக சுற்றிடும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ். ஸோ அதுதான் அந்த 360. இது மட்டும் தனியாகவும் வாங்கலாம். நீங்கள் கார் சீட் தனியாக வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கீழே அந்த பேஸ், அந்த 360 சுற்றுறதுக்கான பேஸும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற பிராண்ட் வந்து இது மேக்ஸி கோசி அப்படின்னு ஒரு பிராண்ட். இது வந்து நிறையா இங்கே யூகேல வந்து நிறையா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 200லேருந்து 300 பவுண்ட்ஸ் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ரைஸஸில் இருக்குது. இது வந்து நம்ம 360 இதுலேயும் வந்து இந்த மேக்ஸிகோஸ்லேயும் இந்த 360 சுற்றுற மாதிரி இது இருக்குது. இதில் பேபி நீங்கள் உட்கார வச்சுட்டு நீங்கள் இந்த சென்டர் ஸ்ட்ராப்பை பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக் டைட் ஆகிடும். ஸோ அதனால் இது சிம்பிளாக இருக்கும், ஒரே ஸ்ட்ராப்பில் டைட் பண்ணுற மாதிரி. இது மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கார் சீட்ஸ் எல்லாமே அந்த மாடலில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருக்கும். ஸோ இப்போ சின்ன ஒரு 2 வயசு வரைக்கும் இந்த இது, அதுக்கப்புறம் 3 வயசு டு 4 வயசு இந்த 4 வயசுக்கு மேலே அந்த பேக் சைடு வெறும் சீட்டு மட்டும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரே கார் சீட்டை வந்து நீங்கள் மல்டிபிள் மோர் வயசாக ஆக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேக்ஸிகோசிலையும் இந்த மாதிரி நிறையா இந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே இந்த ரிக்ளைன் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்குது. அப்போ அது போக இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த இன்ஃபன்ட் கார் சீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இது வந்து இன்னொன்று ஜோயி அப்படிங்கிறது வந்து யூகேஸ் ஃபேவரட் பிராண்ட் மாதிரி. அதுதான் நிறையா பேர் இங்கே வந்து மேக்ஸிமம் வாங்குறது வந்து ஜோயி தான் வாங்குறாங்க அப்படின்னு எல்லா கடையிலையுமே சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் போனீங்க கேட்டிங்கனாலே அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அந்த மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த 150 பவுண்ட் வந்து இந்த இன்ஃபன்ட் கார் சீட். இது வந்து கீழே இருக்கிறது எல்லாமே இந்த ஐஸ்பின் 360 XL அந்த மாதிரி. நாங்கள் வந்து வாங்குறது வந்து இந்த ஜோயி ஐஸ்பின் 360 வாங்கலாம் அப்படிங்கிறது தான் மைண்ட் செட்டு. சரி, இருந்தாலும் மற்ற பிராண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட். இதுவும் பார்த்திங்கன்னா 200லேருந்து 250 பவுண்ட் வரைக்கும் அந்த two different types of car seats வச்சுருக்காங்க அவங்க ஜோயியில். 360 டிகிரி சுற்றுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா நீங்கள் இப்போ காரை விட்டு இறங்கிட்டு பேபியை வந்து நீங்கள் சைட்டாக சீட்டை திருப்பிட்டு நேராக எடுத்து பேபியை வெளியே எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இல்லைனா நீங்கள் உள்ளே போய் ஸ்ட்ரைட்டாக தூக்கி திருப்புறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ இந்த 360 டிகிரி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. எல்லா பிராண்டுமே இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது.
இன்னொன்று கொஞ்சம் காஸ்ட்லியான பிராண்ட் வந்து இந்த சைபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி இந்த சீட் மட்டும் 279. அப்புறம் தனியாக நீங்கள் அந்த பேஸ் வாங்கணும் அப்படின்னா அது வந்து 184. இதுதான் அந்த கார் சீட்டு. கொஞ்சம் இது நல்ல கொஞ்சம் பிராண்டட் காஸ்ட் இது. ஸோ இதுவுமே சைபெக்ஸ்.
இங்கே கீழே இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் குழந்தைங்க பெருசான அந்த certain height and age attain பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூஸ்டர் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே மேண்டட்டரி தான். அதனால் இது கீழே ரோவில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூஸ்டர் சீட்ஸ். நீங்கள் கொஞ்சம் ஒரு 3-4 வயசு குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் அது மாதிரி யூஸ் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பூஸ்டர் சீட்ஸ் எல்லாம். இதுவுமே எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயும் இருந்துச்சு. இது வந்து இன்ஃபென்ட் கார் சீட். இது வந்து குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு 1 இயருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த கார் சீட்டை நீங்கள் அப்படியே வச்சு நம்ம சீட் பெல்ட்டோட போட்டுக்கிட்டிங்கன்னா அப்படியே அந்த கார் சீட் நின்றுக்கும் காரில்.
ட்ரை ப்ரொடெக்ட் அப்படின்னு ரெண்டு சைட்லேயும். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரில, பட் இது ஏதோ ஒரு ஃபீச்சர் இருக்குது.
Yeah, push
சரி, புஷ் பண்ணிவிட்டு திருப்பலாம். இதோ சுற்றுது பாரு,
ம்.
இப்படி சுற்றிக்கலாம்.
இந்த இது செட்டிங் செட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரிக்ளைனிங்க்கு எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து ஜோயி ஐஸ்பின் 360 அப்படிங்கிறது தான். சூப்பராக இருக்கும். இதுலேயும் அந்த 3 லேயர் ஆஃப் அந்த சீட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 1 இயருக்கு ரொம்ப பேபி குட்டியாக இருக்கிறப்ப அதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்துடலாம். அப்புறம் 1 இயருக்கு மேலே இந்த பேஸு, 2-3 இயர்ஸ் ஆச்சுன்னா இதையும் எடுத்துகிட்டு பின்னாடி இருக்கிறதுல யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ இது கொஞ்சம் நல்லா இருந்தது.
அதான் இன்னொன்று சொன்னாங்க, இந்த மாதிரி இன்ஃபென்ட் கார் சீட் வந்து 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாமாமா. ஸோ it's advisable பேபியை வந்து ஒன் இயர் வரைக்கும் இந்த இன்ஃபென்ட் கார் சீட்டில் உட்கார வைக்கிறது நல்லது, more than the regular car seat அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதோட ஆப்ஷன்ஸும் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜோயில் ஒன்று இருக்குது. ஸோ சிம்பிளாக இது ஒன்று இப்படி தூக்கிக்கலாம். இது 150 பவுண்ட்.
ஜான் லெவிஸில் வந்து அந்த டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, சரி பக்கத்துலேயே வந்து இந்த மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர்னு ஒரு கடை இருக்குது இங்கே ரெட்டிங்லேயே. அந்த மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாமாஸ் அண்ட் பாப்பாஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு செப்பரேட்டாக பிராண்ட் மாதிரி வச்சுருக்காங்க.
அப்போ ಏನಾದ್ರು ಬೇಕಾ?
ஸோ அவங்க அந்த மாமாஸ் அண்ட் பாப்பாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க பிராண்டு மற்றும் அப்புறம் இப்போ நம்ம பார்த்த எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குது. ஸோ அங்கே போய் என்னென்ன வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்க போயிட்டுருக்கோம். இங்கேயுமே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மேக்ஸிகோசி, ஜோயி, சைபெக்ஸ் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இப்போ வேறு வந்து கிட்ட இந்த பிளாக் ஃப்ரைடே கிட்ட வரனால அதோட பிளாக் ஃப்ரைடே டீல்ஸ் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மிலாம் கூட போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் அந்த பார்த்துட்டு இருந்த அந்த ஜோயி ஐஸ்பின் 360 அந்த இது வந்து அந்த எக்ஸல் அப்படிங்கிற மாடல். இது கீழேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜோயி ஐஸ்பின் 360 இருந்துச்சு. ஸோ இதில் நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் ஏதோ 250 பவுண்ட்ஸ், நம்ம இந்தியன் ருபீஸில் 25,000 ரூபா. அது இப்போ ஆஃபர் போக பார்த்தீங்கன்னா 200 பவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து ஒரு 20,000 ருபீஸ் வரும். நல்லாயிருக்கும் அந்த மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டாக பயங்கர அந்த குஷனி பயங்கர கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருந்துச்சு. அதனால் நாங்கள் சரி இங்கேயே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கிட்டோம். அது போக பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன அந்த 3 பிராண்ட்ஸ் தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஜோயி வந்து ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ஒரு நல்ல ஒரு பிராண்ட் அப்படிங்கிறனால சரி அதுவே வாங்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் வந்து இன்னும் அடுத்த வீடியோஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பேபி ஷாப்பிங் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் இந்த ஸ்ட்ராலர் வாங்குறதுக்கே அது ஒரு பெரிய வேலை. ஸோ அது மாதிரி அதுக்கு வேறு நாங்கள் இன்னும் 4-5 கடைகள்லாம் ஏறி போய் சுற்றி பார்த்து அப்புறம் ஃபைனலாக அதையுமே நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் baby dress shopping and stroller shopping எல்லாமே தனியாக நான் போடுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.